Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இந்த திருமால் பெருமைன்ற நிகழ்ச்சியில நம்ம அடுத்த ஒரு நிகழ்வா ஆள வந்தார் ராமானுஜர் பெரிய நம்பிகள் சந்திப்பின் இடம் அப்படின்னு ஒரு தலைப்புல பார்க்க போறோம். ஆள வந்தாரை பத்தி பார்த்துருப்போம் யாருன்னு. ராமானுஜர் நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த தமிழ்நாட்டுல பெரும்புதூர்ன்ற இடத்துல பிறந்த ஒரு பெரிய மகான்னு தெரியும். பெரிய நம்பிகளை பத்தி போன நிகழ்ச்சியில பார்த்திருப்போம். இவங்க ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. ஆள வந்தார் அவருடைய பரப்புரைய தொடங்கி எல்லாருக்கும் பரப்பிட்டு இருக்காரு. இந்த வந்து அத்வைதத்தில் இருக்க குறைய சொல்லி, perumal தான் அதற்கு எல்லாமேன்னு சொல்லி, வேதத்தை எடுத்து காட்டி, வேதத்துல இப்படி இல்லை இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பரப்பிட்டு இருக்காரு. ராமானுஜர் ஒரு புறம் வந்து குருவை மிஞ்சின சிஷ்யனா யாதவ பிரகாசரையே வென்றுட்டாரு. இப்ப பெரிய நம்பிகள் வந்து கோயில் உள்ள இப்பதான் போயிருக்காரு. இப்போ ராமானுஜருக்கு ஒரு தகவல் வருது, ஆள வந்தாருன்னு ஒருத்தர் இருக்காருப்பா அப்படின்னு. ராமானுஜர் என்ன ஆள வந்தார், யார் அவருன்னு கேட்கிறாரு. அவர் ஒரு பெரிய மகான்னு அவருக்கு ஒரு தகவல் வருது. இந்த ஆள வந்தாருடைய தகவல் வரதுக்கு முன்னாடி ராமானுஜர் வாழ்க்கையில் இன்னொரு ஒரு விஷயம் நடக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, ராமானுஜர் திருமணம் ஆயிடுது. இப்போ காஞ்சியில இருக்காரு. இதை வேதாந்த தேசிகர் சொல்றாரு காஞ்சியை பத்தி, முத்தி தரும் நகரேழில் முக்கியமாய் கச்சி தன்னில் அத்திகிரி அருளானருக்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே அப்படின்னுவாரு. அதாவது அந்த கச்சி நகரம்ங்கிறது எப்படின்னா சப்த நகரங்கள்னு சொல்லுவோம். அயோத்தி, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரகா அப்படின்னு 7 நகரங்கள் இருக்கு, சப்த நகரங்கள். ஆனா அதுல சிறந்ததெல்லாம் இந்த நகரம் தான். இந்த நகரத்துலதான் முக்தி பெறணும்னா அது காஞ்சி தான் அப்படிங்கிறாரு. வடமொழியில அந்த காஞ்சியை பத்தி அவ்வளவு சிறப்பா பாடியிருக்காங்க. நகரேஷு காஞ்சி அப்படின்றாரு காளிதாசர். இப்படிப்பட்ட காஞ்சிபுரத்துல ராமானுஜர் வசிக்கிறாரு. காஞ்சிபுரத்துல பெருமாளுக்கு குடை கைங்கரியம் பண்றவரா திருக்கச்சி நம்பிகள் இருக்காரு. யாருப்பா அந்த திருக்கச்சி நம்பிகள்னா, அவர் மூன்றாம் வர்ணத்தை சேர்ந்தவர், அதாவது வைசியர். அவர் ஆரிய வைசியர் அப்படின்னு ஒரு பரம்பரையை சேர்ந்தவர். அவரையுமே அந்த ஊர்ல ஒதுக்கி தான் வைக்கிறாங்க, நீ பெரியவர் கிடையாது. ஏன்னா அந்த நேரம் வைணவருடைய தத்துவம் யாருக்கும் தெரியல, அப்போ வைதீக வைணவர்கள் மட்டும்தான். அப்போ உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, perumal கிட்ட வேண்டாரு. பெருமாளே வந்து அசரீரியா சொல்லி நீ தான் எனக்கு வந்து விசிறி கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் விசிறி கைங்கரியம் பெருமாளுக்கு பண்றாரு. அதாவது பெருமாளுக்கு விசிறி வீசி விடுற ஒரு தொண்டு பண்றாரு, அரும் தொண்டு பண்றாரு. ராமானுஜர் இவரை பார்க்கிறாரு. இப்படி ஒரு மகான் நம்ம வீட்டுல சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ராமானுஜருடைய மனைவி ஒரு வைதீக குணமுடையவர்கள். அதாவது அவர்களுக்கு தாம் தான் உயர்ந்தவர், நம்மை விட உயர்ந்தவர் யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் அகம்பாவம் இருந்தது. ராமானுஜர் அப்படி கிடையாது. உடனே இவரை போய் கூப்பிடுறாரு திருக்கச்சி நம்பிகள், இங்க ஒரு நாள் எங்களுடைய வீட்டில் வந்து சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறாரு. உடனே திருக்கச்சி நம்பிகள் ஒரு நாள் வரும்போது ராமானுஜர் அந்த இடத்துல இல்லை. ராமானுஜர் வந்து அவருடைய கல்விக்காக வந்து போயிருக்காரு. ஏன்னா அவர் வானப்பிரஸ்த நிலையில இருக்காரு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு 4 நிலைகள் இருக்கு. பிரம்மச்சரியம்ங்கிறது ஒருவன் அவனுடைய கர்மங்களை வந்து சரியாக செய்து இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் தருணம். கிரகஸ்தம்ன்றது மனமான, அதாவது திருமணமான ஒரு தருணம். வானப்பிரஸ்தம்ன்றது ஞானத்தை தேடி அலைகிற தருணம். அந்த நிலையில இருக்காரு, வானப்பிரஸ்த நிலையில. கிரகஸ்தனா வானப்பிரஸ்தனாவும் இருக்காரு. சன்னியாசி பெற்றாதான் கிரகஸ்த நிலையிலிருந்து விடுபட முடியும். வானப்பிரஸ்தம்ன்றது அது இடைப்பட்ட நிலை, ஞானத்தை தேடி அலைகிறார் அவர். இப்ப ஞானத்தை தேடி ஒரு இடத்துக்கு போயிருக்கும் பொழுது திருக்கச்சி நம்பிகள் வர்றாரு. வீட்டுல அவங்க மனைவி இருக்காங்க, ராமானுஜருடைய மனைவி. திருக்கச்சி நம்பிகள் வந்து இந்த மாதிரி ராமானுஜர் சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க சாப்பிட்டு போக சொல்லி அப்படின்ன உடனே திருக்கச்சி நம்பிகள் கிட்ட வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆசை நடந்துக்கிறாங்க. இதாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ராமானுஜர் வந்து பார்க்கும்போது அந்த இடத்த கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அவங்க குளிச்சு ஏதோ பண்றாங்க. இவர் வந்து இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் நாங்கள் மனைவி. உடனே ராமானுஜர் சொல்றாரு, அவனுக்கு இறைவனே வாக்கு கொடுத்துருக்கு, இறைவனே அவனை விசிறிக்கைங்கிற மனன்னு சொல்லிருக்கு, அது கூட தெரியாம இருக்கியே, இந்த மாதிரி நீ பண்ணேன்னா இனிமேல் அவனோட இருக்க மாட்டேன்னு. அப்போ வந்து அவர் வந்து அதை கட் பண்றாரு. அந்த அந்த கிரகஸ்தம்ன்ற உறவை வேணாம்னு சொல்லிட்டு சன்னியாசம் வாங்குறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு விவசாயி வரான் ராமானுஜருடைய வீட்டுக்கு, சாப்பாடு இருக்கான்னு கேட்கறான். அப்போ ராமானுஜர் வீட்டுல வந்து அவங்க மனைவி கிட்ட சாப்பாடே இல்லைன்றாங்க. வீட்டுல போய் பார்த்தா சாப்பாடு இருக்கு. அவங்க மனைவிக்கு போட விருப்பம் இல்லை. ராமானுஜர் வந்து இனிமே இந்த மாதிரி பண்ணாதான் அப்பயே ஒரு வார்னிங் கொடுத்துறாரு. அந்த வார்னிங் கொடுத்து அவனுக்கு சாப்பாடு போட அனுப்புறாரு ராமானுஜர். அப்படிப்பட்ட ஒரு மனம் உள்ளவதான் ராமானுஜர். ராமானுஜரை பொறுத்தவரையில் அனைவரும் இறைவன் முன் சமம். ஏன் அவரவர்கள் பாகுபாடும் வேறுபாடும் இருக்குன்னா கர்ம வினையின் காரணமாக, பூர்வ ஜென்ம கர்மத்தின் காரணமாக. கீதையில ஒரு அழகிய வரி வரும், perumal சொல்ற மாதிரி. என்ன வரினா, சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசகா தஸ்ய கர்த்தாரம் அபிமான் வித்ய கர்த்தாரம் அவ்யயம் அப்படின்னு ஒரு அழகிய வரி வரும். இதுக்கு ராமானுஜர் கீதா பாஷ்யம் ஒரு நூல் எழுதி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. 4 வர்ணத்தையும் படைத்தவன் இறைவன் தான். ஆனா அவன் படைத்ததன் நோக்கி எப்படின்னா குணத்தினாலும் கர்மத்தினாலும். ஒருவன் செய்த கர்மத்திற்கேற்றால் போல் அவனுடைய குணத்திற்கேற்றால் போல் அவனுடைய பிறப்புங்கிறது அமைகிறது. பிறப்பு மட்டும் இல்லை, அவனுடைய அந்த ஒரு நிலையும் அமைகிறது. அவனுக்கு நல்ல குணம் இருந்தால் அவன் எந்த பிறப்பில் பிறந்தாலும் அவன் வந்து ஆச்சாரியனாக மாறலாம், நம்மாழ்வார் போல இருக்கலாம். ஆனால் அவனுக்கு கெட்ட சிந்தனை இருந்தால் கடைவரையில் அவன் கெட்டவனாகத்தான் இருப்பான்ற மாதிரி அந்த ஸ்லோகத்துக்கான உரையை அவர் எழுதுறாரு.
இப்படி ஒரு நிலையில இந்த திருக்கச்சி நம்பிகள் ஒரு பெரும் இறைவனுடைய ஒரு அருளாசி பெற்றவர். இப்படி இந்த மாதிரி செய்த உடனே அந்த நேரத்துல வந்து அந்த கிரகஸ்தத்தை விட்டு வெளில வர்றாரு ராமானுஜர். எனக்கு இன்று முதல் நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வர வழியில தான் அவருக்கு இந்த இவரை பற்றி ஒரு தகவல் கிடைக்கிறது. அதாவது ஆளவந்தார் என்றவர் இருக்கிறார், ஆளவந்தார் உம்மை பார்க்க வேண்டும் என்று எண்ணுகிறார், நீ தான் அடுத்த அவருடைய நிலையை அலங்கரிக்க போகிறீர்கள் என்ற ஒரு செய்தி அவருக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு உளவு செய்தி வருது. உடனே அவர் வந்து மதுராந்தகம் வழியாக செல்கிறார் ஆளவந்தாரை பார்க்க. ஆளவந்தார் அரங்கத்தில் இருக்கிறார். அந்த மதுராந்தகம் வழியாக செல்லும் போது பெரிய நம்பிகளை அவர் பார்க்கிறார். பெரிய நம்பிகள் வந்து அந்த நேரத்தில் மதுராந்தகம் பக்கம் இருக்கிறார். அதாவது மதுராந்தகம் பக்கம் பெரிய நம்பிகள் கிட்ட என்ன கேட்கிறாருன்னா, பெரிய நம்பிகள் வந்து ஆளவந்தாருக்கு சிஷியன் அல்லவா? பெரிய நம்பிகள் கிட்ட வந்து இந்த மாதிரி ஆளவந்தார் கூப்பிட்டோன்னே பெரிய நம்பிகள்ல சரி அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணணும் உனக்கு, இந்த அரங்கத்துக்கு போயிட்டு உனக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு அவருடைய நிலையை நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆளவந்தாரும் அவருடைய எல்லா பங்கும் முடிந்து விட்டது. அந்த நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா முடிஞ்சிட்டு வருது. இவர் போய் பார்க்கறது தான் பாக்கி. பார்த்தா இவரிடம் அந்த எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. ஆள வந்தார் இருக்கிறதுக்குள்ள அந்த ராகவேந்திரன் ஒரு படத்துல பார்த்துருக்க மாதிரி கடைசி நேரத்துல ராகவேந்திரர் பார்க்க ஓடுற மாதிரி ராமானுஜர் பொறுமையா போயிட்டு இருக்காரு. ஆள வந்தாருக்கு எல்லா நிலையும் முடிந்து விட்டது, இனி ராமானுஜர் தான் அடுத்ததுன்ற ஒரு இதுக்காக அவர் வர்றாரு. சரி, பெரிய நம்பிகள் பார்க்கிறாரு. பெரிய நம்பிகள் தான் முதல் முதல்ல ராமானுஜருக்கு வந்து பஞ்சசம்ஸ்காரம் அப்படின்னு அந்த ஐவித சடங்கை செய்கிறாரு. அந்த சங்கும் சக்கரத்தையும் வைத்து மதுராந்தகம் கோவில்ல இன்றளவும் ராமானுஜருக்கு அந்த பஞ்சசம்ஸ்காரம் செய்த இடம் என்று ஒரு இடம் இருக்கிறது. அப்படி செய்கிறார் இந்த ஒரு பெரிய நம்பிகள்ன்றவர். உடனே இதெல்லாம் செஞ்சுட்டு மதுராந்தகத்துல அங்க பார்க்க ஓடுறாங்க ஆள வந்தார். அதுக்குள்ள ஆள வந்தாரும் பார்க்க வேண்டும் என்று இருக்கிறார். பல நாட்கள் ஆகிறது. ராமானுஜர் நடந்துதான் போன ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. உடனே ராமானுஜரும் போறதுக்குள்ள ஆள வந்தாருடைய அந்த ஒரு உலகிற்கு வந்த ஒரு விஷயமானது முடிவடைகிறது. ஆள வந்தாருடைய வாழ்வுன்றது முடிவடைகிறது. முடிவடைந்த உடனே அவர் மூன்று விரலை இப்படி காட்டுகிறாரு. இந்த மாதிரி மூன்று விரலை காட்டி உட்கார்ந்துருக்காரு. சிஷ்யர்கள்லாம் பாக்குறாங்க, ராமானுஜர் வர்றாரு, அதுக்குள்ள ஆள வந்தார் வந்து திருநாடு அலங்கரிச்சிட்டாரு. சிஷ்யர்கள்லாம் அழறாங்க, ஆள வந்தாரே நீர் இப்படி இப்படி பண்ணிட்டீரே, இந்த மாதிரி எங்க எம்மை விட்டு நீங்க போயிட்டீரே அப்படின்னு. இப்போ மூன்று விரல்கள் இந்த மாதிரி வச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து என்னென்ன அவர், அதாவது அந்த மூன்று விரல்களான ஒரு அர்த்தமா அந்த காலத்துல சொல்றாங்க சிஷ்யர்கள், உங்ககிட்ட ஒரு மூணு பெரிய பொறுப்பை ஒப்படைக்கணும்னு இருந்தாரு அப்படின்னு. என்ன பெரிய ஒப்படைப்பு அப்படின்னா, வைணவம் தழைத்தோங்க வேண்டும் அப்படின்றார் ஒரு சிஷ்யர். உடனே ஒரு விரல் மூடுது. பிரம்மசூத்திரத்திற்கு உரை எழுத வேண்டும்ங்கிறாரு, இன்னொரு விரல் மூடுது. மூன்றாவது, உலகத்துல வைணவம் என்றும் நிலைத்திருக்க நீர் பாடுபட வேண்டும், என் நிலையில் நீர் வர வேண்டும்ன்றாரு. உடனே மூணாவது விரல் மூடுது.
சிஷ்யர்களுக்கெல்லாம் ராமானுஜருக்கு பெரிய ஆச்சரியம். சிஷ்யர்கள் வந்து அவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. 3 விரலும் உடனே மூடுது. திருநாள் அலங்கரிச்ச ஒரு ஆச்சாரியருக்கு அந்த 3 விரலும் மூடுது. ராமானுஜர் அந்த நேரத்துல பாக்குறாரு, குருவினுடைய கட்டளையை ஏற்தாக வேண்டும். ஏன்னா அந்த காலத்துல எப்படின்னா குரு பார்த்தால் குரு கிடையாது, இந்த டெலிபதியின் மூலயமா மனதாலேயே குருவோட கான்டாக்ட்ல இருப்பாங்க அந்த காலத்துல. இப்படி மனதால குரு சொல்லிட்டாரு, மானசீக குரு சொல்லிட்டாரு, நம்ம எப்படி மீற முடியும்? ராமானுஜர் அந்த பொறுப்புக்கு வர்றாரு. அப்புறம் அந்த பொறுப்புக்கு வந்து பெரிய நம்பிக்கையோட ராமானுஜரை வணங்கி அப்புறம் ஆளவந்தாருடைய அந்த ஒரு முடிவானது அங்கே முடிவடைகிறது. ராமானுஜரும் அந்த பொறுப்புக்கு உடனே வந்துடுறாரு. வந்து ராமானுஜர் இப்போ அவருடைய தொடக்கம் ஆரம்பிக்கிறார். அவருடைய கதையினுடைய தொடக்கம் இங்குதான் ஆரம்பிக்கிறது. சன்னியாசம் வாங்குறார் ராமானுஜர். அவர் ஒரு பெரிய ஒரு ஆச்சாரியனா பிற்காலத்துல இந்த வைணவத்துக்காக ஒரு ஆச்சாரிய புருஷர்னா அது ராமானுஜர் தான். அவர் எந்த மாதிரிலாம் இன்டர்பிரேட் பண்ணாரோ, எந்த மாதிரிலாம் வந்து அவர் வந்து அந்த விதிகளை விதித்தாரோ, அதுபடிதான் இன்னைக்கும் வைணவத்துடைய சடங்குகளும் வைணவர்களுடைய சடங்குகளும் வைணவத்தை பின்பற்ற வேண்டும் என்பவருடைய எண்ணமும் நிறைவேறுகிறது, நடக்கிறது. இப்படியான ராமானுஜருடைய ஒரு பெரும் வாழ்க்கை வரலாறு இந்த இடத்துல ஆரம்பிக்குது. சரி, ராமானுஜர் என்ன சார் பண்ணாரு? என்ன பண்ணார் ராமானுஜர்? இப்படி என்ன பெருசா பண்ணிட்டாரு அவரு? பெரியதாக பண்ணாரு. ஆதிசங்கரர் விடவா? இல்ல பல பல தத்துவவாதிகள் இருக்காங்க, மத்துவரை விடவா? எவ்வளவு தத்துவவாதிகள் இருக்காங்க. ராமானுஜர் என்ன பண்ணாரு? அப்படி என்ன பண்ணாரு வைணவத்துக்கு பெருசா? முதல்ல அவரை பத்தி அவர் ஏதோ இவ்வளவு பண்ணாருன்னு சொன்னீங்க, டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது என்னதான் அப்படி பண்ணாரு? அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். நன்றி.